வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, ரீசெண்டாக பரணி பில்டர்ஸால் கட்டப்பட்ட ஒரு வீட்டுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீட்டுக்கான கொட்டேஷனை ஆல்ரெடி நான் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அதோடைய லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த பிளானோட ஓவர் வியூ, டோட்டலாக அந்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு செலவாச்சு, இன்க்ளூடிங் இன்டீரியர், கேரளா டைப் ஓடு போட்டிருக்காங்க, அதுக்கு கேட்டு, காம்பவுண்டு, இது எல்லாமே சேர்த்து எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ வீட்டோடைய அவுட்லுக்கையும் நம்ம பார்ப்போங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிளானோட ஓவர் வியூ பார்த்துருவோம். பிளானோடைய சைட்டோடைய லொக்கேஷன் பார்த்தோம்னா காங்கேயங்க. ஸோ சைட்டு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் உடையது. 3 சென்ட் நியர்பை 3 சென்ட் வருங்க. 30க்கு 40 அப்படிங்கிற மாதிரி சைட் நமக்கு அமைஞ்சிருந்ததுங்க. ஸோ அதுக்கப்புறம் வடக்கு வந்து அவங்களுக்கு வந்து இடம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தெம்பரை வந்து நம்ம ஒரு 2 அடியாப்புல நம்ம விட்டுருந்தோம். எதுக்காக அப்படின்னா பைப் லைன் எல்லாமே நம்ம கொண்டு போகிறதுக்காக. ஸோ போர்ட்டிகோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 17 அப்படிங்கிற மாதிரி பொசிஷனில் கொடுத்துருந்தாங்க. ஜலமூலை இங்கேயே நமக்கு வந்து போர் பாயிண்ட் வந்துருந்தது. அண்ட் then வந்து வாட்டர் டேங்கு இங்கே நம்ம கட்டி கொடுத்துருந்தாங்க. ஒரு 8000 லிட்டருடைய கெப்பாசிட்டியுடைய வாட்டர் டேங்க் இங்கே நம்ம கட்டி கொடுத்துருந்தோம். ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 15க்கு 17 அப்படிங்கிற பொசிஷனில் வந்துருந்துங்க. ஸோ கிச்சன் கம் டைனிங் அக்னிமூலையில் கிச்சன் கொடுத்தாச்சுங்க. ஸோ கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சன் கான்செப்டில் கொடுத்துருந்ததுங்க. 9.5க்கு 16 அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டையும் சேர்த்து நமக்கு கிடைக்குங்க. அடுத்து வந்து கீழே குபேர மூலையில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருந்தாங்க. சேம் 9.5க்கு 11 அப்படிங்கிற மாதிரி. அது பக்கத்துலேயே நமக்கு அட்டாச் பாத்ரூம் வாயு மூலையில் அந்த பெட்ரூம்க்கு வாயு மூலையை நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அதனுடைய டாய்லெட்டோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 5.5 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ எக்ஸாக்ட் பிளானுடைய வாயு மூலையில் பார்த்தீங்கன்னா நம்ம படி கொடுத்துருந்தோங்க. இந்த படி கீழே என்ன பண்ணியிருந்தோம், ஒரு ஸ்டடி ரூம் மாதிரி அவங்க வந்து இன்டீரியர்லாம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ மேலே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹால் வந்து நமக்கு ஒரு 10க்கு 16 அப்படிங்கிற பொசிஷன் நமக்கு இருந்துச்சுங்க. ஸோ கீழே வந்து பார்த்தோம்னா பெட்ரூமு 9.5க்கு 11ங்கிற மாதிரி இருந்தது. 9.5க்கு 16ங்கிற மாதிரி நம்ம அதில் ப்ரொவிஷன் நம்ம கொடுத்துருந்தோங்க. சேம் கீழே இருக்கிற பாத்ரூமையே மேலே இருக்கிற மாதிரி நம்ம கொடுத்துட்டோம். கீழே என்ன அளவில் இருக்கோ அதுக்கு மேலே சங்கன் ஸ்லாப் கொடுத்து மேலே அதே மாதிரி நம்ம ப்ரொவிஷனில் கொடுத்தாச்சுங்க. ஸோ இதுக்கு வெளியே வந்து அவங்க கேரளா ஓடு போட்டாங்க இந்த ஓப்பன் டெரஸ்லைங்க. இங்கே ஒரு ஸ்பைரல் ஸ்டீல் ஸ்டேர்கேஸ் வச்சுட்டாங்க. ஸோ அதே மாதிரி அவுட்ரு பாத்ரூம் ஒரு 4.5க்கு 4.5 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். சேம் இங்கே வந்து வாயு மூலையில் நமக்கு இடம் இல்லாத காட்டி அக்னி மூலையில் ஒரு செப்டிக் டேங்க் கொடுத்து 7000 லிட்டர் கெப்பாசிட்டியுடைய செப்டிக் டேங்க் கொடுத்து டாய்லெட் அது மேலே ப்ரொவிஷன் கொடுத்துட்டோங்க. ஸோ இப்போ வீடியோ நம்ம பார்த்துருவோங்க. ஸோ இதான் வீட்டோட அவுட்லுக்குங்க. இன்னும் ஃபினிஷிங் ஆகலை. ஃபினிஷிங் ஆன வீடியோ நான் உள்ளே போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. ஸோ பெயிண்டிங் ஒர்க்கு முடிக்கிறதுக்கு முன்னாடி இதை போட்டிருந்தது. ஸோ எலிவேஷன் எல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரியாக நான் வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டேங்க.
ஸோ போர்ட்டிகோ கிச்சன் கொஞ்சம் ப்ரொஜெக்ட் ஆகி வர்றங்காட்டி எல் ஷேப்பில் நம்ம வந்து உங்களுக்கு எலிவேஷன் டைல் போட்டு கொடுத்து நிலம் வந்து முழுக்க முழுக்க டீ குட்டுங்க. ஸோ வெளியவே ஒரு 5க்கு 4 அப்படிங்கிற மாதிரி ஒரு விண்டோ கொடுத்தாச்சு, 3 ஷட்டர் கொடுத்துங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஃபுல்லாமே கிரானைட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்தாச்சுங்க. So granite as per quotation 140 130 வரைக்கும் சொல்லியிருந்தேன். பட் அவங்க 220 வரைக்கும் எடுத்திருந்தாங்க. ஸோ அதுவும் நம்ம பண்ணி கொடுத்தாச்சுங்க. ஸோ ஹேண்ட் ரயில் வந்து எஸ்எஸ்லைங்க, அது ஒர்க்கு வெளியே போயிட்டுருக்கு, இது முடிஞ்சோடனே போட்டிருப்பாங்க. பெட் ஹாலோட சைஸ் நமக்கு 16க்கு 16ங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ இது வந்து டைனிங் என்ட்ரன்ஸில் வந்து நமக்கு வந்து ப்ளைவுட் ஒர்க்கே நம்ம பண்ணியிருந்தோங்க. So kitchen and then dining இந்த ரெண்டுமே வந்து நமக்கு 9.5க்கு 16 அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ டிவி யூனிட் எல்லாமே ப்ளைவுட்லேயே பண்ணியிருக்கிறதுங்க. இது பெட்ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 9.5க்கு 11ங்க. ஸோ உள்ளே இருக்கிற டோர் எல்லாமே டிசைன் டோர், ஃப்ளஷ் டோருங்க, மெம்பரேன் டோர்னு சொல்லுவாங்க. ஸோ 5 ரூபா 5,500 அந்த ரேஞ்சஸில் நமக்கு அது வருங்க. ஸோ பாத்ரூம் வந்து 5க்கு 6 அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். உள்ளே கொடுத்துருக்கிற ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேரிவேர் ஐட்டம்ங்க. ஸோ பாத்ரூம் டோர் எல்லாமே பிவிசிலிங்க. ஸ்டெப்ஸு கீழே இருக்கிறது ஒரு சின்ன அவங்க கம்ப்யூட்டர் ரூம் மாதிரி போட்டுக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கான எக்ஸ்டென்ஷனையும் நம்ம கொடுத்தாச்சுங்க. ஸோ இன்னர் ஸ்டேர் கேஸ்னாக்காட்டி மேலே எல்லாமே கிரானைட்டு, த்ரெட்டு கால் வைக்கிற இடம் கிரானைட்டு, ரைசர் எல்லாமே அவங்க ஃப்ளோர் டைல் என்ன போட்டிருக்கோமோ அந்த ஒயிட்டேவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி காம்பினேஷனில் கொடுத்துருந்தாங்க. ஸோ மேலே உட்டன் விண்டோ ஒன்று கொடுத்துருந்ததுங்க 4க்கு 4ன்னு சொல்லி. மற்றது எல்லாமே நம்ம வந்து யூபிவிசி. அதுக்கப்புறம் இந்த ஸ்டேர் கேஸ் ஏறுற பக்கத்தில் வந்து ஒரு 7க்கு 3 அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபிக்ஸ்டு கிளாஸ் கொடுப்போம். ஸோ அதில் வந்து அவங்களோட குழந்தைகளோட ஃபோட்டோ ஒட்டி நம்ம பண்ணி கொடுத்தாச்சுங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற மாதிரி பெட்ரூமுங்க. ஸோ இது ஃபுல்லாகவே வார்ட்ரோபு, மேலே கபோர்டு எல்லாமே அடிச்சு கொடுத்தாச்சு. ஒரு கம்ப்யூட்டர் டேபிளும் ப்ரொவிஷனும் பண்ணி கொடுத்துருக்குதுங்க. ஸோ சுவிட்சு வந்து GM brand 45 model அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சுவிட்சு யூஸ் பண்ணியிருக்குதுங்க. ஒயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபினோலக்ஸ் யூஸ் பண்ணியிருக்குதுங்க. ஸோ இங்கே வந்து தண்ணி வந்து ரொம்ப உப்பு தண்ணி அப்படின்னாங்காட்டி வெஸ்டர்ன், அதாவது டாய்லெட்டுக்கு மட்டும்தான் வந்து உப்பு தண்ணி வர்ற மாதிரிங்க. ஸோ அது மட்டும் பிவிசியில் கொடுத்துருப்பேன். அதாவது ஹெல்த் ஃபேசட்டுமே அது மட்டும்தான் பிவிசியில் வந்திருக்குங்க. மற்றது எல்லாமே சிபியில் தான் கொடுத்துருக்குது, பேரிவேர்லிங்க. அது வாட்டர் டெக்கில் கொடுத்துருக்குறதுங்க. ஸோ உள்ளே இருக்கிற மெம்பரேன் டோர்ஸ் எல்லாமே வந்து 5 ரூபா 5,500 அந்த இது. அதுக்கான ஃபிட்டிங்ஸ் வந்து டோட்டல் செட்டப்ஸ் வந்து 2000 ரூபாய் வர்றதுங்க. எல்லாமே ஆன்டிக்லேயே கொடுத்துருந்ததுங்க.
ஸோ அதே மாதிரி டைலும் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைல் வந்து 2x4 வந்து 62 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வாங்கி கொடுத்துருந்ததுங்க. ஸோ இதில் கிளைண்ட் ஸ்கோப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேரளா டைப் போர்டு மேலே போட்டுக்கிட்டாங்க. முதல்ல கூலிங் ஷீட் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க கேரளா டைப் போர்டு போட்டுக்கிட்டாங்க. அது போக ஸ்பைரல் ஸ்டீல் ஸ்டேர் கேஸ் வந்து அவங்களே பண்ணிக்கிட்டாங்க. ஸோ எலிவேஷன் நம்ம காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுத்துட்டோங்க. பட்டி பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ஒயிட் கோட்டு, ஒரு கோட்டு ஒயிட் கொடுத்துட்டு 2 கோட்டு பட்டி வச்சு தேய்ச்சி அதுக்கப்புறம் ப்ரைமர் அடித்து அதுக்கு மேலே எமல்ஷன் ஒரு கோட் வந்து பண்ணி கொடுத்துருக்குதுங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டு வந்து ஒயிட்டுங்க, ஒரு கோட்டு ப்ரைமர், ஒரு கோட்டு வந்து ஒயிட் வாஷ் எமல்ஷன் கொடுத்துருக்குதுங்க. ஸோ மொத்தம் வெளியே வந்து 3 கோட்டுங்கிற மாதிரி கொடுத்துருக்குதுங்க. ஸோ 2 Syntax டேங்க்ஸ் 1000 லிட்டர் கெப்பாசிட்டியில் நம்ம அந்த ப்ரொவிஷனையும் பண்ணி கொடுத்துட்டோங்க. இதில் கிளைண்ட் ஸ்கோப் வந்து நான் சொன்ன மாதிரி கேரளாவோடு and then steel stair case, அது போக வந்து லைட்டு வந்து ஃபேனு இதெல்லாமே அவங்க ஸ்கோப்பு, மோட்ரு, வாட்டர் ஹீட்ரு இதெல்லாமே அவங்க ஸ்கோப்புங்க. ஸோ இப்போ பட்ஜெட் பார்ப்போங்க. ஸோ ஆல்ரெடி ஓவராலாக நான் உங்களுக்கு கொட்டேஷன் சொல்லிட்டேன். யூஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு சிமெண்ட்டு, சேம்பர் பிரிக்குங்க. ஸோ ஃபுல் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தான். பீம் யூஸ் பண்ணியிருந்தது தானுங்க. ரூஃப் பீம் இல்லாமல் நம்ம பண்ணுறது இல்லை ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்னா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ISI steel brand FE 550 கிரேடுடைய steel தான் நம்ம யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கிரானைட் டைல்ஸ் ரேட்டு ஏற்கனவே சொல்லி வச்சு, ஒயரிங் வந்து ஃபினோலக்ஸு, அந்த சுவிட்சஸ் வந்து GM சுவிட்சு 45 மாடலுங்க. ஸோ பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து 1950 வந்து நான் கோட் பண்ணியிருந்தேங்க. ஸோ பில்டப் ஏரியா டோட்டலாக கீழே கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா 1433 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஸோ ஆவரேஜாக 1915 போட்டோம்னா 27,94,350 ரூபா வந்துச்சுங்க. ஸோ வாட்டர் லிட்டர் பார்த்தீங்கன்னா 8000 லிட்டர் கெப்பாசிட்டி, முழுக்க முழுக்க பிரிக் மேசன்ரி. ஸோ இது வந்து குழி எடுத்து கட்டி கெமிக்கல் ஏஜென்ட்டை யூஸ் பண்ணி பிளாஸ்டிங் பண்ணி கொடுத்துங்க. ஸோ மேனுவல் வரைக்கும் போட்டு கொடுக்குறது டோட்டலாக. ஸோ அதுக்கு லிட்டருக்கு வந்து 13 ரூபாய்னு போட்டு 1,04,000 ரூபாய்ங்கிற மாதிரி கோட் பண்ணியிருந்தேங்க. செப்டிக் டேங்க் வந்து 7000 லிட்டர் கெப்பாசிட்டி, 6 இன்ச்சு சாலிட் பிளாக் வச்சு உள்ள சேம்பர் மேனரில் நம்ம பண்ணி கொடுத்துருந்தோங்க. ஸோ அது லிட்டர் வந்து 8 ரூபாய்ன்னு போட்டு 56,000 ரூபாய்ங்க. ஸோ இன்டீரியர் வந்து முழுக்க முழுக்க ஃப்ளைவுட்டில் பண்ணி கொடுத்துருந்ததுங்க. ஸோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், TV unit and then modular kitchen செட்டப்புங்க. கீழே இருக்கிறதுல வந்து மேலே மட்டும் லாஃப்டில் மட்டும் கபோர்டு அடிக்கிறது, அண்ட் then மேலே இருக்கிற ரூமில் வார்ட்ரோபு, அண்ட் then மேலே லாஃப்டில் பண்ணி கொடுத்தது எல்லாத்தையும் சேர்த்து வந்து 3,50,000 ரூபாய் வந்துருதுங்க. கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கிறத வச்சு ஃபால் சீலிங்கில் 2 டைமண்ட் ஷேப்பில் பண்ணி கொடுத்ததுங்க. அதுக்கப்புறம் காம்பவுண்டு கேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 1 lakh கரெக்டாக வந்ததுங்க. முன்னாடி இருக்கிற ஃபேஸ் மட்டும்தான் நமக்கு காம்பவுண்ட் வந்து, அது போக கேட்டு. அடுத்து வந்து எலிவேஷன் ஒர்க் வந்து நான் லேட்டராக சார்ஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் அது காம்ப்ளிமெண்ட்ரியாக கன்சிடர் பண்ணி பண்ணி கொடுத்தாச்சுங்க. ஸோ 2 சோப் பிட் போட்டிருந்தோம். ஸோ அதையும் காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுத்தாச்சு. 2 பெட்ரூம் ஏசி யூனிட் எல்லாமே கொடுத்துருந்தாங்க ஒயரிங்கு. அது போக வந்து இவங்களுக்கு வந்து ஸ்பீக்கர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த லைனும் தனியாக நம்ம பண்ணியிருந்தோம். அதையும் காம்ப்ளிமெண்ட்ரியாகவே நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். ஸோ டோட்டல் பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து 34,04,350 ரூபாய்ங்க. ஸோ ரவுண்ட் ஆஃப் 34 லட்சம் இந்த வீடு வந்து கட்டி முடிக்கிறதுக்கு ஆச்சுங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி பட்ஜெட்டில் வந்து வீடு கட்டணும் அப்படின்னம்னா என்னோட நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இடத்த பார்ப்போங்க. உங்களோட ரெக்யர்மெண்ட்டு பட்ஜெட்டையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதற்கேற்ப நம்ம பிளான் டிசைட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 சிட்டிங்கில் ஃபைனல் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.